சடங்குகளால் வரும் பக்தியை விட மனதின் தூய அன்பால் வரும் பக்தி எப்போதுமே சிறந்தது என்பதை திருநீலநக்க நாயனாரின் வாழ்க்கை நமக்கு ஆழமாக உணர்த்துகிறது. சிவனின் திருவிளையாடலைக் கண்ட அடியாரின் பக்தியைப் பற்றி விரிவாகப் பார்ப்போம். காவிரி நாட்டைச் சேர்ந்த சோழ தேசத்திலுள்ள திருச்சாத்தமங்கை என்னும் ஊரில் ஒரு பக்திமிக்க பிராமண அர்ச்சகராக வாழ்ந்து வந்தார் திருநீலநக்க நாயனார். வேதத்தின் உட்பொருளானது சிவபெருமானையும் சிவனடியார்களையும் அன்புடனும் பக்தி உணர்வுடனும் பூசிப்பதே என்பதை அவர் ஆழமாக உணர்ந்திருந்தார். இதனால் அவர் தினமும் ஆகம விதிப்படி சிவபூசைகள் செய்து பல்வேறு வகையான சிவத் தொண்டுகளை ஆற்றி வந்தார். அப்படி ஒரு Thiruvathirai நாளில் திருநீலநக்க நாயனார் தனது மனைவி சகிதம் அயவந்தி கோயிலில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை வழிபடச் சென்றார். அங்கே இறைவர் திருமுன் அமர்ந்து திருவைந்தெழுத்து மந்திரத்தை ஓதிக் கொண்டிருந்த போது ஒரு சிலந்தி சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. இதைக் கண்ட நாயனாரின் மனைவி உடனே விரைந்து சென்று சிலந்திக்கு எந்தவித தீங்கும் நேராமல் இருக்க தன் வாயினால் ஊதி அதை அகற்றினார். இந்தச் செயலால் அதிர்ச்சி அடைந்த நாயனார், அறிவில்லாதவளே, நீ ஏன் இப்படிச் செய்தாய் என்று கோபத்துடன் சினந்தார். அதற்கு அவரது மனைவி, சிலந்தி விழுந்ததால் அதை ஊதி அகற்றினேன் என்றார். சிவலிங்கத்தின் மீது விழுந்த சிலந்தியை வேறு வழியில் அகற்றாமல் வாயினால் ஊதி எச்சில் படுத்தினாய். அருவருக்கத்தக்க இச்செயலைச் செய்த நீ இனி என் துணையாக இருக்க வேண்டாம், என்னை விட்டு நீங்கிவிடு என்று கோபத்துடன் கூறினார். இதைக் கேட்டு பயந்து போன அவரது மனைவி அங்கேயே ஒதுங்கி நின்று விட்டார். திருநீலநக்கரோ பூசையை முடித்துக்கொண்டு மட்டும் வீட்டிற்குத் திரும்பினார். அன்றிரவு திருநீலநக்கர் உறங்கிக் கொண்டிருக்கும்போது அயவந்தி பெருமான் அவர் கனவில் தோன்றி தனது திருமேனியை காண்பித்தார். உன் மனைவி ஊதித் துமிந்த இடம் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் சிலந்தியின் விஷத்தால் கொப்புளங்கள் ஏற்பட்டிருப்பதைக் காண் என்று திருவருள் புரிந்தார். இதைக் கண்டதும் நாயனார் இறைவனது கருணையை எண்ணி உள்ளமுருகி ஆடிப்பாடி விழித்தெழுந்தார். அதிகாலையில் அவர் ஆலயத்திற்குச் சென்று இறைவனை வணங்கி தனது மனைவியையும் அழைத்துக் கொண்டு வீட்டிற்குத் திரும்பினார். இந்த நிகழ்வு திருநீலநக்க நாயனாருக்கு ஒரு முக்கியமான உண்மையை உணர்த்தியது. பக்தி என்பது வெறும் சடங்குகளோ விதிகளோ அல்ல. அது இதயத்திலிருந்து பொங்கி வரும் தூய அன்பு. இறைவனின் பார்வையில் தூய்மையான மனதின் செயல் எந்தவொரு விதியையும் விட மேலானது. வெறும் வெளித்தோற்றமான பக்தியை விட ஆத்மார்த்தமான அன்பே இறைவனை அதிகம் ஈர்க்கும் என்பதை நாயனார் உணர்ந்தார். தன் மனைவியின் செயல் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட தூய்மையான பாசத்தால் விளைந்தது என்பதை புரிந்து கொண்டார். கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் இடையிலான உறவு வெளிப்படையான விதிகளால் ஆனது அல்ல, மாறாக நிபந்தனையற்ற அன்பால் இணைக்கப்பட்டது என்பதை இந்த நிகழ்வு ஆழமாக உணர்த்துகிறது. இந்த பக்தி நிறைந்த கதை உங்கள் மனதை கவர்ந்திருந்தால் ஓம் நமசிவாய் என பின்னூட்டத்தில் பதிவிட்டு உங்கள் ஆழமான பக்தியை வெளிப்படுத்துங்கள். இந்த சிவத்தொண்டரின் அரிய கதை அனைவரையும் சென்றடைய தாராளமாக பகிருங்கள். மேலும் தெய்வீக அனுபவங்களைத் தொடர்ந்து பெற எங்கள் ஆன்மீக பயணத்தில் இணைந்து கொள்ளுங்கள்.